இன்றைய கவிதை களத்தில் அடுத்து இணைந்து கொள்கின்றார் திருக்குறள் தொண்டர் திருமதி Sivakami Shanmugasundaram அவர்கள் சென்னையிலிருந்து. வாருங்களம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் சிவகாமி சண்முக சுந்தரத்தின் தமிழ் வணக்கம். நைனே விஜயனையா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
ஆமாம், நீங்கள்?
நானும் நலமாக இருக்கிறேன் ஐயா. சசிகலா அம்மா வணக்கம்.
வணக்கம் அம்மா.
நலமா இருக்கீங்களா?
ஆமாம், நலமா இருக்கிறோம். நீங்கள்?
நானும் நலமாக இருக்கிறேன் அம்மா.
நல்லது.
இன்றைய தலைப்பு அதோ வருகிறான் பாரதி. ஓடி விளையாடாமல் இணையத்தில் ஆடி மன உளைச்சலால் மிகவும் வாடி இதற்கு தீர்வு என்ன என்று தேடி விழிமீது வழிவைத்து காத்து நிற்கும் குழந்தைகளே, தீர்வு காண அதோ வருகிறான் பாரதி. காணும் நிலமெல்லாம் ஆக்கிரமிக்கும் கள்ளர்களே, காணி நிலம் வேண்டும் என்றவன் வருகிறான். நல்லதை எண்ணாமல் எண்ணியது முடியாது. தெளிந்த நல் அறிவு இன்றி பாவங்கள் தீராது. உண்மையை உணர்த்த அச்சமின்றி அவன் வருகிறான். உண்மையை உணர்த்த அச்சமின்றி அவன் வருகிறான். புதியன விரும்பி பெரிதினும் பெரிது கேள். மாற்றத்திற்கு வழிவிட்டு பூமியை இழந்திடேல். பூமியை காக்க அதோ வருகிறான் பாரதி. அறிவே தெய்வம் என அறியாத அறிவிலிகளே, எழில் கொஞ்சும் இயற்கை மாற்றி அமைத்தது செயற்கை. தோற்ற மயக்கங்களெல்லாம் அற்ப மாயைகளாய் மாற்றி அமைத்த மானிடா. தோற்ற மயக்கங்களெல்லாம் அற்ப மாயைகளாய் மாற்றி அமைத்த மானிடா, உனக்கு பாடம் கற்பிக்க வருகிறான் பாரதி. உனக்கு பாடம் கற்பிக்க வருகிறான் பாரதி. கனவு மெய்ப்பட காரியத்தில் உறுதி கொண்டு கண் திறந்திட வருகிறான் எட்டயபுர எழுச்சி நாயகன். கனவு மெய்ப்பட காரியத்தில் உறுதி கொண்டு கண் திறந்திட வருகிறான் எட்டயபுர எழுச்சி நாயகன். தளிர்களின் ஒளிபடைத்த கண்களுக்கு வழிகாட்ட திறன்பேசிகளை தூக்கி அடிக்க இதோ வருகிறான் பாரதி. தளிர்களின் ஒளிபடைத்த கண்களுக்கு வழிகாட்ட திறன்பேசிகளை தூக்கி அடிக்க இதோ வருகிறான் பாரதி. பாரதியே இளைஞர்களுக்கு சாரதி, அவன் வந்தால் வெற்றி உறுதி. பாரதியே இளைஞர்களுக்கு சாரதி, அவன் வந்தால் வெற்றி உறுதி. வாய்ப்பளித்த ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் திரு நீலகண்டத்தமிழன் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் திருக்குறள் தொண்டர் Sivakami Shanmugasundaram, சென்னை.
ஆமாம், ஓடி விளையாடாமல் இணையத்தில் மூழ்கி குழந்தைகளை மீட்க அதோ வருகிறான் பாரதி என்றும், இந்த இளைஞர்களின் இப்போதைய நடவடிக்கைகளில் இருந்து அவனை மீட்க மீண்டும் பாரதி வர வேண்டும் என்றும் அந்த கவிதையை தந்திருந்தவர் கவிஞர் Sivakami Shanmugasundaram. அருமையாக இருந்தது. வாழ்த்துக்கள் அம்மா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.